நாடளாவிய ரீதியில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட அரச பாடசாலைகளில் பத்திற்கும் குறைவான ஆசிரியர்களே பணிபுரிவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விபரவியல் திணைக்களம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தரவுகள் இதனை சுட்டிக்காட்டுகின்றன. இதன் அடிப்படையில் நாடு முழுவதும் பத்தாயிரத்து நாற்பத்தி ஏழு பாடசாலைகள் உள்ளன. இந்த பாடசாலைகளில் மூவாயிரத்து அறுபத்து ஐந்து பாடசாலைகளில் பத்திற்கும் குறைவான ஆசிரியர்களே உள்ளனர். இவ்வாறு ஆசிரியர் குறைவாக உள்ள பாடசாலைகளில் ஒரு தேசிய பாடசாலையும் உள்ளடங்குகின்றது. அத்தோடு நாட்டின் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஐந்து அரச பாடசாலைகளில் மாணவர்களின் எண்ணிக்கை ஐம்பதிற்கும் குறைவாக உள்ளதாக திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்நிலையில் ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளில் ஒரு தேசிய பாடசாலையும் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி நாலு மாகாண பாடசாலைகளும் அடங்குகின்றது. மாணவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்து ஒன்றிற்கும் நூறிற்கும் இடைப்பட்ட அளவில் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி எட்டு அரச பாடசாலைகளில் உள்ளன. இவை அனைத்தும் மாகாண பாடசாலைகளாகும். இதேவேளை இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அரச பாடசாலைகளில் முதலாம் தரத்திற்கு அனுமதிக்கப்பட்ட மாணவர்களின் எண்ணிக்கை வீழ்ச்சியடைந்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அரச பாடசாலைகளின் முதலாம் தரத்திற்கு இரண்டு லட்சத்து அறுபத்து ஆறாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஒரு மாணவர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.